ஃபத்ஹ் மக்காவுடைய நேரத்துல அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுடைய அத்தா அபூ குஹாஃபா அவங்கள நடக்கவே முடியல, ரொம்ப வயோதிகர், நடக்க முடியாத அளவுக்கு இருக்கிறார். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா தன் அத்தாவை தோள் மேல தூக்கி வச்சுக்கிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட கொண்டு வர்றாங்க. யார சொல்லலாம், இவர் கலிமா சொல்லிக் கொடுங்க, இவர் islam த்துக்கு வரணும் என்று அபூ குஹாஃபா அவர்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தோல்ல தூக்கிட்டு வர்றாங்க. அவரால் நடக்க முடியல, தூக்கி கொண்டு வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னாடி கொண்டு வர்றாங்க. கொண்டு வந்த உடனே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூபக்கர் அவர்களிடத்தில் சொன்ன வார்த்தையை ஹதீஸ் சொல்கிறது, லவ் அக்ரர்த ஷைஹ ஃபீ பைத்திஹி ல அதைனாஹு. அவங்க வயசானவங்க, அவர் வயதானவர், ஏன் அவரை கஷ்டப்படுத்தி அங்கேயே நீங்க கூட்டு வந்தீங்க? அவர் வீட்டிலே அவர் இருந்திருக்கணும். ல அத்தைனாகு, நான் அங்க வந்திருக்கணும், அதான் முறை. அவரை இங்க தூக்கிட்டு வந்திருக்க கூடாது. அவருடைய வயதுக்கு மரியாதை கொடுத்து, அவருடைய வயசுக்கு மரியாதை கொடுத்து ல அத்தைனாகும். யார்? ஈருலக சர்தார் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அல்லாஹ்வுடைய திருத்தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இதுவரை ஈமான் கொள்ளாத அபூ குஹாஃபாவை பார்த்து, இதுவரை முஷ்ரிக்காக இருக்கக்கூடிய அபூ குஹாஃபாவை பார்த்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அவருடைய வயதுக்கு மரியாதை கொடுத்து அவர் இருந்த இடத்தில் இருந்திருக்க வேண்டும். அத்தைனாகு, நான் அவரிடம் வந்து அவரை சந்தித்திருக்க வேண்டும். இதுதான் மார்க்கம் சொல்லித் தருகிற வழிமுறை. வயசுக்கு மரியாதையை தவிர அவர் எந்த மதத்தை சார்ந்தவர், எந்த இனத்தை, இது அல்ல, இது பார்க்க கூடாது. வயசுக்கு மரியாதை கொடுக்க வேண்டும், இதைத்தான் மார்க்கம் சொல்கிறது. அதை தாண்டி அந்த வயசுல நம்முடைய உறவுகளாக இருந்தால் எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கணும். அதுல ஏன் அத்தா அம்மாவாவே இருந்துட்டா, அத்தாவும் அம்மாவும் வயசான காலத்துல தனியா ஒரு ஊடத்து வீட்டுல தனியா விட்டு, நாங்க பெரிய அப்பார்ட்மெண்ட்ல எங்க அத்தா அம்மாவையும் வச்சிருக்கேன், அத்தா அம்மாவையும் பெரிய அப்பார்ட்மெண்ட்ல வச்சிருக்கோம். அப்பார்ட்மெண்ட் பெருசா தான் இருக்கு, இடமெல்லாம் விசாலமா தான் இருக்கு, ரெண்டு உருளலாம் அந்த அளவுக்கு இடங்கள் இருக்கு. ஆனா அந்த ரெண்டு பேருக்கும் நிம்மதி இல்லை. அவங்க சாப்பாட்டுக்கோ அவங்களுடைய சந்தோஷத்துக்கோ எந்த வழியும் இல்லை. கடைசி காலத்துல ஒரு வயசானவங்க அவங்களுடைய சந்தோஷம் தங்களுடைய பேர பிள்ளைகளோட சந்தோஷமா இருக்கணும், தன்னுடைய குடும்பத்தோட சந்தோஷமா இருக்கணும், பேர பிள்ளைகளை கொஞ்சம் விளையாடணும், இதுதான் அவங்களுடைய சந்தோஷம். ஆனா நம்மளை பொறுத்தவரை ஐயோ பாட்டி வெத்தலை போட்டுட்டு அப்படியே என் பே பிள்ளைக்கு முத்தம் கொடுக்குறா, அது என் பிள்ளைக்கு ஏதாவது ஒரு இதை ஏற்படுத்திடும், இன்ஃபெக்ஷன் ஆயிடும், அவங்க அப்படி இருக்கு, அந்த நோய் இருக்கு, இந்த நோய் இருக்கு, இருமிக்கிட்டே இருக்கிறாங்க, பக்கத்திலே விடக்கூடாது என் பிள்ளைய, என்னவெல்லாமோ.
ஆனால் மார்க்கம் சொல்கிற விஷயம், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிற விஷயம், அவர்களிடத்தில் தான் உங்களுக்கு நல்லது இருக்கு. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, அல் கைரு மஅ அகாபிரிக்கும், உங்களுடைய மூத்தவர்கள் உங்களோடு இருக்கும் வரை உங்களுக்கு நல்லதே நடக்கும். இன்னொரு அறிவிப்பில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அல் பரக்கத்து மஅ அகாபிரிக்கும், உங்களுடைய வீடுகளுக்கு வருகிற பரக்கத், உங்களுடைய வீடுகளில் ஏற்படுகிற பரக்கத்துக்கு காரணம் உங்களோடு உங்களுடைய பெரியவர்கள் இருப்பதுதான். அப்ப நாம எப்படி நடந்து கொள்கிறோமோ அப்படித்தான் நம்முடைய பிள்ளைகள் நம்மிடத்தில் நடந்து கொள்வார்கள். முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்கிறார்கள், அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால், இதா அத்தாக்கும் கபீரு கௌமின், யாராக இருந்தாலும் சரி, ஒரு கூட்டத்தின் தலைவர், ஒரு பெரியவர், ஒரு வயோதிகர், ஒரு மூத்தவர் உங்களிடத்தில் வந்தால் ஃபஅக்ரிமூஹு, அவரை நீங்கள் கண்ணியப்படுத்துங்கள், அவரை நீங்கள் சங்கை செய்யுங்கள், அவரிடத்தில் எப்படி நல்ல விதத்தில் நடந்து கொள்ள வேண்டுமோ அப்படி நீங்கள் நடந்து கொள்ளுங்கள். அந்த நடத்தையின் ஒரு வழியை ஸல்லல்லாஹு இந்த அளவுக்கு சொல்லி காட்டுகிறார்கள். யுஸல்லிமு ஸகீரு அலல் கபீர், வயசுல குறைந்தவர் தான் வயசில் பெரியவருக்கு சலாம் சொல்ல வேண்டும் என்பது அதப், ஒழுக்கம். நம்மளை விட வயசுல பெரியவங்க வர்றாங்கன்னா அவங்க நம்ம சலாம் சலாம் சொல்றதுக்கு முன்னாடி சின்னவங்க வயசில் குறைந்தவர்கள் முதல்ல என்ன செய்யணும், அஸ்ஸலாமு அலைக்கும் அவங்களுக்கு சலாம். இந்த அளவுக்கு சலாம் சொல்வதில் கூட அவர்களுக்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்கிற அளவுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நல்லதை சொல்லி காட்டினார்கள்.